பாபநாசத்தில் பாரதிய ஜனதா கட்சி சார்பில் தேசிய கொடி பேரணி நடைபெற்றது. ஆபரேஷன் சிந்தூர் வெற்றியை கொண்டாடும் விதமாகவும், இந்திய ராணுவ வீரர்களுக்கு நன்றி தெரிவிக்கும் வகையில் பாபநாசத்தில் பாரதிய ஜனதா கட்சி சார்பில் தேசிய கொடி ஏந்தி பேரணி நடைபெற்றது. தஞ்சாவூர் வடக்கு மாவட்ட தலைவர் தங்க கென்னடி தலைமை வகித்தார். முன்னாள் மாவட்ட தலைவர் சதீஷ்குமார், பாபநாசம் ஒன்றிய தலைவர் சுமதிவில்சன், பாபநாசம் முன்னாள் ஒன்றிய தலைவர் வி. ஆர். செல்வம், நகரத் தலைவர் திருஞானம் ஆகியோர் முன்னிலையில் வகித்தனர். பாபநாசம் புதிய பேருந்து நிலையத்திலிருந்து புறப்பட்ட பேரணி முக்கிய வீதிகள் வழியாக பாபநாசம் பழைய பேருந்து நிலையம் வழியாக அண்ணா சிலை வந்தடைந்தது. இதில் மாநில செயற்குழு உறுப்பினர் வாசுதேவன், மாவட்ட பொதுச் செயலாளர்கள் செல்வராஜ், வேதாசெல்வம், மாவட்ட செயலாளர் குருமூர்த்தி, அமமுக பாபநாசம் தெற்கு ஒன்றிய செயலாளர் பிரேம்நாத் பைரன், நகரச் செயலாளர் குமார், ஒன்றிய இணைச் செயலாளர் வரதராஜன், பாபநாசம் நகர தலைவர் பக்ருதீன் அலி அகமது, மாவட்ட துணைத் தலைவர் துரைமூர்த்தி, ஒன்றிய தலைவர்கள் முரளி, கார்த்தி, அருண், மாவட்ட செயற்குழு உறுப்பினர் பிரபு, பாரதிய ஜனதா கட்சி முன்னாள் செயற்குழு உறுப்பினர் ரகு அமர்நாத், பாரதிய ஜனதா கட்சி மாநில பிரச்சார பிரிவு செயலாளர் ராஜகோபால் மற்றும் மாநில, மாவட்ட, வட்டார, நகர நிர்வாகிகள் கலந்து கொண்டனர்.
ஆனால் ஒரு பெருமைமிக்க நிகழ்ச்சியாக, இந்த பாரதமே கொண்டாடக்கூடிய ஒரு நிகழ்ச்சியாக, நம்மளுடைய வெற்றி கொண்டாட்டத்தை இந்த உலகிற்கு பறைசாற்றும் விதமாக இந்த தேசிய கொடி பேரணி இந்த பாரத எனது அருமை பாரத தேசத்தின் தவ புதல்வர்களே, தவ புதல்விகளே, இந்த நிகழ்ச்சியை சீரும் சிறப்புமாக நடத்தி காட்டிய மாவட்ட பொதுச் செயலாளர் அருமை சகோதரர் கே. செல்வராஜ் அவர்களே, இந்த மண்டலின் தலைவர்.